என் ஃப்ரெண்ட்ஸு என்னை எப்பயுமே கிண்டல் பண்ணுவாங்க. rithvik எல்லார் பர்த்டேக்கும் வந்துட்டு ஃப்ரீயாக கேக் சாப்பிட்டு போவான், ஒரு தடவை கூட பர்த்டே பார்ட்டி கொடுக்க மாட்டான்னு. ஆனால் இன்னிலேருந்து என்னை யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன். நான் பெரியவனாகிற வரைக்கும் நீங்கள் எனக்கு பொம்மை கூட வாங்கி தர வேணாம்.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Shivarma Oil Tarum Ayurveda, Parambariyamana KTV True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jai Chandran, Manju Group and Healthcare Partner SRM Global Hospitals, Kattangulathur.
சரி, எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் 5th great படிக்கிறேன்.
Fifth. நான்லாம் இப்போ விரல் சப்பரம் வேப்பண்ண தேய்ச்சாங்க. Correct, super.
He's so smart, intelligent, mature. I think on set, Dulquer sir and I would keep making mistakes and have retakes. This guy was always doing it first take.
Single take artist பேர் வாங்கியிருக்காங்க பாத்தியா?
இந்த வயசுல நான்லாம் ஜேசிபி ஜல்லி கொட்டுறதை வேடிக்கை பார்த்துருந்தேன்.
இவங்க என்ன படம் நடிச்சாலும் அது தமிழோ தெலுங்கோ எதுவா இருந்தாலும் இவரே தான் ஓன் டப்பிங் பண்ணுவாராம் இல்ல?
அது ஒரு பாட்டு மாதிரி ஞாபகம் வச்சுப்பேன்.
எல்லா லாங்குவேஜும் பேசுகிறான். நான்லாம் எங்கள் ஏழாவது படிக்கும்போது பிரதர்னு இது சொன்னால் புதர்னு இது அடி வாங்கினேன் டீச்சர்கிட்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் நான்லாம். மேடம் நீங்களே ஓப்பன் பண்ணுங்க madam.
This is for my lovely Karthik. This is what he does every day on set. And I'm so happy you got to work.
Daily gift வருமா?
எனக்கு அவங்க லவ் தான் எனக்கு கிஃப்ட்டு.
ஏய் பொழைச்சுப்பான்டா rithvik, இந்த பயப்புல பொழைச்சுப்பான் பாத்தியா?
ஆமாம், வேற லெவலில் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
இப்ப சொல்லு, இந்த வயசுல நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
ஜெயிலர் 1ல நீங்கள் நடிச்சிருந்தீங்க, jailer 2ல நீங்கள் இருக்கீங்களா?
ஆமாம், அது எனக்கு இன்னும் தெரியாது.
ஓகே,
சரி ஓகே. சூப்பர் ஸ்டார் கூட சேர்ந்து விளாக்லாம் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் என்ன சொன்னாங்க?
அவர் கூட நடித்தது எனக்கு ஒரு பெரிய சான்ஸு. ஸோ நான் இந்த இடத்துல டேரக்டர் நெல்சன் சாருக்கு நான் என்னோட பெரிய thanks சொல்லிக்கிறேன்.
ஆல்ரெடி வந்து பிரசிடென்ட் ஸ்டேஜ்ல இருக்காங்க அப்படின்றதுனால அந்த ஸ்பெஷல் அவார்ட் யாருக்கு போகுது அப்படிங்கறத பார்த்துடலாம். Over to AV please.
The Behindwoods Gold Hall of Fame Child Actor for Lucky Bhaskar, Rithvik.
Okay, ஒரு மிகப்பெரிய கைது. Let's welcome master Rithvik.
Yes Rithvik, congratulations, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you,
Super. Yes, so Rithvik winner அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவார்டு மீனாட்சி மேம் இவங்களோட சேர்ந்து பயங்கரமா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஃபன்னெல்லாம் நிறைய நடந்திருக்கும். இப்போ வந்து அவார்ட் வாங்குற அளவுக்கு வந்து அவார்ட்ஸும் வாங்கி பயங்கரமா குவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பையன் படம் நடிச்சாலே ஹிட் ஆயிடுது, rithvik நடிச்சாலே அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வாங்கிட்டாங்க இந்த வயசுலேயே. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய compliments, appreciation.
No, definitely, Rithvik is one of the most talented child artists I have ever worked with. He's so smart, intelligent, mature, and I think on set, Dulquer sir and I would keep making mistakes and have retakes. This guy was always doing it first take. I don't know how he did that. He's truly talented and he's going to go a long way. Yeah.
thank you, thank you.
Single take artist, single take artist பேர் வாங்கியிருக்காங்க பத்தியா?
ஆமாம், இந்த வயசுலாம் நான் ஜேசிபி ஜல்லி கொட்டுறதை வேடிக்கை பார்த்துருந்தேன். ஆனால் நீ கலக்கிறியப்பா. Thank you Meenakshi madam, ரொம்ப நன்றி.
Thank you. Thank you.
Thank you madam.
Thank you, thank you so much. Nice. பாருங்க எத்தனை மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. அவார்ட்லாம் வேற வாங்கியிருக்கீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஸோ மீனாட்சி மேம் எனக்கு இந்த அவார்ட் ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you. And Lucky Bhaskar உண்மையிலே எனக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷலான மூவி. ஸோ அதில் எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்த டைரக்டர் வெங்கி அட்லூரி சாருக்கும் நான் என்னோட thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் எனக்கு தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்க உங்களுக்கும் என்னோட மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன்.
நீங்கள் வந்தாலே வந்து அந்த படம் வந்து ஹிட் ஆகுது. ஜெயிலர் படம் பார்த்தோம், சர்தார் பார்த்தோம், இப்போ லக்கி பாஸ்கர். அது ஆ
இன்னொரு விஷயம் தெரியுமா பாலா, ஆக்சுவலி இவங்க என்ன படம் நடிச்சாலும் அது தமிழோ தெலுங்கோ எதுவா இருந்தாலும் இவரே தான் ஓன் டப்பிங் பண்ணுவாராம் இல்ல? எல்லா லாங்குவேஜ் இதுக்காகவே கத்துக்கிட்டீங்களா படத்துக்காகவே?
படத்துக்கு கற்றுக்கல, அது அப்படியே சொல்லுவாங்க, அது ஒரு பாட்டு மாதிரி ஞாபகம் வச்சுப்பேன்.
ஆ ம் பாட்டு மாதிரி ஞாபகத்துல வச்சுப்பீங்களா? ரொம்ப மெமரி பவர் ஜாஸ்தியா இருக்கேடா.
பாத்தியா, எல்லா லாங்குவேஜும் பேசுகிறான். நான்லாம் எங்கள் ஏழாவது படிக்கும்போது பிரதர்னு இது சொன்னால் புதர்னு இது அடி வாங்கினேன் டீச்சர்கிட்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் நான்லாம்.
என்னடா நீ சின்ன வயசுல இவ்வளவு பண்ணிருக்க?
நிறையா பண்ணுவேன் நான் பேசுவேன் அதை பற்றி. அதாவது இந்த படம் லக்கி பாஸ்கர் பார்த்தோம், அந்த படத்தில் நீங்கள் அழுவுறீங்க இல்லையா, அதை பார்த்துட்டு ஆடியன்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ
அந்த போஸ்ட் பார்த்தீங்களா? உங்கள் பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு சீன் வரும், பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
அதை எங்களுக்காக லைட்டாக பண்ணி காட்டுறீங்களா?
கண்டிப்பாக பண்ணி காட்டுறேன்.
பா,
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்மா. என் ஃப்ரெண்ட்ஸு என்னை எப்பயுமே கிண்டல் பண்ணுவாங்க. rithvik எல்லார் பர்த்டேக்கும் வந்துட்டு ஃப்ரீயாக கேக் சாப்பிட்டு போவான். ஆனால் ஒரு தடவை கூட பர்த்டே பார்ட்டி கொடுக்க மாட்டான்னு. ஆனால் இன்னிலேருந்து என்னை யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. அருண் ஏண்டா எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சேம் டிஷர்ட் போட்டு வர, உன்கிட்ட வேறு டிஷர்ட்டே இல்லையான்னு சொல்லி சொல்லி காட்டுவான். ஆனால் என்னை இன்னைக்கு இந்த சூட்டில் பார்த்துட்டு ஷாக்காகி போயிட்டாம்மா. இன்னிலேருந்து நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், சீக்கிரமாக எந்திரிக்கிறேன், நல்லா படிக்கிறேன். அப்புறம் நான் பெரியவனாகிற வரைக்கும் நீங்கள் எனக்கு பொம்மை கூட வாங்கி தர வேணாம்.
ச்சே, சொன்ன உடனே எப்படி படார்னு ஒரு சிங்கிள் ஹெசிடேஷன் கூட இல்லாம மறக்காம எவ்வளோ ஃப்ளோவா டயலாக் பேசினாங்கல்ல.
ஆ
ஒரு பயங்கரமான கைத்தட்டல் கொடுத்தாங்க rithvik அவர்களுக்காக. இதனால தான் மீனாட்சி மேம் அதான் சொன்னீங்களா, சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் டக்கு டக்குன்னு முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
Super rithvik, fantastic.
rithvik
Thank you.
பாத்தியாடா இப்போ எவ்வளோ சோகம் வச்ச ஃபேஸ் படார்னு சிரிச்ச மாதிரி மாறிடுச்சு.
டக்குன்னு மாத்துறாப்ல. சரி, எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் 5th great படிக்கிறேன்.
ஃபிஃப்த்து. நான்லாம் இப்போ விரல் சப்பரம் வேப்பண்ண தேய்ச்சாங்க. கரெக்டு, சூப்பர். சரி, மீனாட்சி மேடம் அங்கே இருக்காங்க, நீங்கள் இங்கே இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது, பார்த்துடலாமா?
ஆ
அது வந்து உங்கள் ஆன் ஸ்க்ரீன் மம்மி கிட்டே தான் வாங்க போகிறீங்க, ஓகேவா?
ஓ விட்டுலாம்.
கூப்பிடலாமா? வாங்க மேடம்.
அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ்.
மேடம் நீங்களே ஓப்பன் பண்ணுங்க மேடம்.
This is for my lovely Karthik Urf Rithvik. <laughs> And you all just saw what he did right now. This is what he does every day on set. This boy is truly talented, and I'm so happy I got to work with him. <laughs> So sweet.
Super madam, so sweet of you madam.
நீங்க வந்தாலே அவன் அப்படியே அமைதியாயிடுவான், பேச மாட்டான், அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். படார்னு வந்து இல்ல இல்ல சாங் போட்டு ஆட ஆரம்பிச்சிருவோம் madam. Thank you, thank you so much.
Ayyo, yes. Too much, no?
ஆமா
டெய்லி கிஃப்ட் வருமா?
டெய்லி இல்லை, எனக்கு அவங்க லவ் தான் எனக்கு கிஃப்டே.
ஏய் பொழைச்சுப்பான்டா rithvik, இந்த பயப்புல பொழைச்சுப்பான் பாத்தியா? இந்த சோ இப்ப சொல்லு, இந்த வயசுல நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
ஆமாம், வேற லெவலில்.
அதானே
இந்த வயசில் என்ன பண்ணேன்னா, நான் வந்து வேணாம், அதெல்லாம் வேணாம், சொல்ல மாட்டேன், அப்புறம் சொல்கிறேன்.
சரி, அப்புறமா யோசி.
ஓகே சரி செல்லம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து தமிழ்லேயே டப் பண்ணீங்க, தெலுங்குலேயே டப் பண்ணீங்க இல்லையா?
ஆமாம்.
தெலுங்குல ஏதாவது லைட்டாக எங்கள் டைலாக் பேசி காட்டுறீங்களா?
தெலுங்குலையா?
ஆ.
நானா லேரா?
ஏய், என்னப்பா அது?
ஆமா, ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ்ல ஸோ தெலுங்கு அதிகமாக புரியாதுன்றதுக்காக ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க.
ஓகே, அந்த ஆந்திரா பார்டரில் வந்து இந்த கோவக்கா கடைகள்லாம் இப்படி தான் பேசுவாங்க, நான் பார்த்துருக்கிறேன், சூப்பராக இருக்கும்.
ஆர்டிஸ்ட் எல்இடியில் ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு, ஓகேவா? சில செக்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, பார்த்துடலாமா?
ஆ, பார்த்துடலாம்.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
இந்த மீம் நீங்க பாத்தீங்களா?
ஆமாம், நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
நிறைய தடவை பார்த்துருக்கீங்க,
ஜி பிரகாஷ் சாரோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோ வச்சு என் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, ஆமாம்,
வச்சு மேட்ச் பண்றாங்கல்ல. இப்போ ஃபியூச்சர்ல வந்து ஜிவி சாருக்கு ஒரு பயோபிக் பண்ணாங்கன்னா அதில் நீங்க நடிப்பீங்களா?
சரிப்பா,
கண்டிப்பாக எனக்கு.
ஜிவி சாரோட சின்ன வயசு கேரக்டர் கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அவர் என்னை நிறைய இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. அவர் எல்லாமே பண்ணுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, மியூசிக் பண்ணுறாரு, ஆக்ட் பண்ணுறாரு. அந்த மாதிரி.
என்னோட பிஸி ஸ்கெடியூலான என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி நல்லா ஸ்வீட்டாக பேசுறாங்க பையன்.
சூப்பர். ஜெயிலர் 1ல் நீங்கள் நடிச்சிருந்தீங்க, jailer 2ஓட promo பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்,
jailer 2ல் நீங்கள் இருக்கீங்களா?
அது எனக்கு இன்னும் தெரியாது.
ஏ சீக்கிரசியும் மெயின்டைன் பண்றாங்க பாத்தியா?
ஷாராக இருக்கான்ப்பா.
டேரக்டர் சொன்னாரா எல்லாத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணும், கேட்பாங்க சொல்லக்கூடாதுன்னு?
இல்லை
உண்மையில எனக்கு தெரியாது.
உண்மையிலே தெரியாதா?
இல்லை, அவங்க அப்பா அந்த ஜோசியக்காரங்களாம் அந்த கிளிக்கு கரெக்டாக சீட் எடுக்குது விரலாட்டுவாங்களே, அந்த மாதிரி உட்காந்து விரலாட்டிட்டு இருக்காரு. சொல்லாத, சொல்லு சொல்லு.
அப்படியா?
சரி, ஓகே.
ஓகே.
சூப்பர் ஸ்டார் கூட சேர்ந்து விளாக்லாம் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் என்ன சொன்னாங்க?
ஆமாம், அவர் கூட நடித்தது எனக்கு ஒரு பெரிய சான்ஸு. ஸோ நான் இந்த இடத்துல டேரக்டர் நெல்சன் சாருக்கு நான் என்னோட பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஸோ நான் அவரை எப்போ ஸ்பாட்டில் பார்த்தாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவர் என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார், நல்லா படிக்க சொல்வார், அப்புறம் எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம்லாம் சொல்வார்.
அக்கா, இவன் மீட்டரை கண்டுபிடிச்சிட்டங்கா. இப்போ நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன், நீ யாராவது பற்றி கேள, ஃபார் எக்ஸாம்பிள் மணிமேகலை பற்றி கேள, நான் சும்மா பேசிகிட்டு இருக்கேன்.
என்னடா? ஆ ஓகே.
ஆ ஓகே. ஆ
மணிமேகலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ மணிமேகலை வந்து இருக்காங்க பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, சூப்பர், கரெக்டாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக தம்பி, உண்மையிலே சொல்கிறேன், இந்த வயசில் யாருக்கும் இவ்வளோ ஒரு அற்புதமான நடிப்பு டேலண்ட் இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. உண்மையிலே சூப்பராக நடிச்சிருந்தீங்க எல்லா படங்கள்லையும். இன்னும் நிறைய படங்கள்லாம் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அனைத்துக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் மிகப்பெரிய ஸ்டாராக வர போகிறீங்க.
Thank you, thank you, thank you.
ஓகேவா? Thank you so மச்ப்பா. தேங்க்யூப்பா.
என்கிட்ட படித்த பையன் நினைக்க மாட்டேன், என் பிள்ளைன்னு தான் நினைப்பேன். அப்போ இருந்து இது வரைக்கும் அவனும் என்னை தாய் மாதிரி தான் பார்ப்பான், நானும் என் பிள்ளைய மாதிரி தான். ஸ்கூல் பிள்ளையெல்லாம் என் பிள்ளைகள் மாதிரி தான் நான் பார்ப்பேன், கவனிப்பேன்.
கொடை பிடிப்பேன் உன் தாயாக.
இப்போ கூட அவருக்கு கவலை என்னன்னா, டீச்சரை பத்திரமா கூட்டு வந்தாங்களா, சேஃபாக இருக்காங்களா, அதை தான் என்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறார்.
செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுறேன்.
டீச்சர் அவர் தான் பாஷா படம் எடுத்தவர்.
அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கா பாருங்க.
அவர் தான் அந்த பாஷா. நான் முத முதல் செவுத்துல எழுதி அடி வாங்கினேன்ல, அந்த பாஷா படம் எடுத்தது அவர்.
ஆ ஆ
அவர் தான் அங்கிட்டு உட்காந்துருக்கவர் தான் பில்லா எடுத்தவர்.
அவங்க தான் பிள்ளை.
சரியா போச்சு சார். வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பிள்ளை இந்த அளவுக்கு வந்தானே, அதே எனக்கு போதும்.
சின்ன வயசுலேருந்து கதை கேட்டு கேட்டு பழகினது எல்லாமே சந்தோஷமான கதை கேட்டு நான் பழகவே இல்லை. நான் கேட்ட கதை எல்லாமே இப்படி துயரம் நிறைந்ததாகவும் வலி நிறைந்ததாகவும் தான் இருந்துச்சு.
இப்படிதான் இருக்கு. ம்.
ஜாலியாக ஒரு படம் அப்படி தான் யோசிப்பேன். அதை அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி அதோட நெஜத்தை போய் காட்டிடும்.
அதுவே அங்கே கூட்டிட்டு போயிடுதோ?
அதுவே கூட்டிகிட்டு போய் நான் கிரியேட் பண்ணுற கேரக்டர்ஸ்குள்ளே ஒரு கட்டத்துக்கு மேலே நானே தென்பட ஆரம்பித்தோடனே என்னோட நெஜம் எனக்கு தெரிஞ்சுக்கும். இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம்னா எதிர்த்தாப்புல ஒரு நாய் வருதுன்னா அதை கும்பிட்டுருவார். ஒரு பறவை பறந்து போகுதுன்னா அதை கும்பிட்டுருவார். ஒரு கல் கிடக்கும், அது சிலையாகவே எனக்கு தெரியாது. அந்த கல்லுக்கு ஒரு கதை சொல்லுவார். புறக்கணிக்கப்பட்ட அல்லது வாழ்க்கையில் ஏக்கத்தை மட்டுமே வச்சிருக்க ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்தின் தென்படுகிற அத்தனை உயிர்களும் எதுவாகவோ அவனுக்கு தெரியுது இல்லை.
Behindwoods Gold Hall of Famous. Title sponsor Lex Go Holidays, Travel Beyond Boundaries மற்றும் MCR Pure Cotton Club Formals and Casual Shirts. Supported by VVD 80 years of legacy, Dr. Srivarma oil தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம். பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay your trusted payout partner மற்றும் டிசைன் பார்ட்னர் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles.
Powered by Sri Murugan travel agency. சுற்றுலாவா யோசிக்க வேண்டாம், ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. ஜெயச்சந்திரன் இங்கே எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. தாம்பரம், பள்ளிக்கரணை மற்றும் டி நகர். மஞ்சு குரூப், ப்ராப்பர்ட்டினா மஞ்சு குரூப், ஈஸியாகவும் வாங்கலாம், ராசியாகவும் இருக்கும். Health care partner SRM global hospitals, Kattankulathur, gateway of India's health care capital.
Co-presented by training partner Cars Only, South India's leading automobile training institute in Chennai, Medavakkam. Education partner SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி SA College of Arts and Science. Natural wellness partner Gulas Jaggery Powder, அசலானது ஸ்பெஷலானது.
Wellbeing partner Medway hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. Restaurant partner Adyar Ananda Bhavan sweets and snacks மற்றும் A to B veg restaurant, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ட்ரெடிஷனல் ஃபுட் பார்ட்னர் அமுது கருப்பட்டி காபி, பாரம்பரிய சுவையும் மனமும் கொண்ட இனிப்பு மற்றும் கார வகைகளின் பிறப்பிடம். பிரியாணி பார்ட்னர் தொப்பி வாப்பா biryani, feel the rich taste of biryani. Women's wear partner Presta women's wear, அனைத்திலும் பெஸ்டா Presta inner wears, leggings and nighties.
Let's Go Holidays and MCR Pure Cotton Club presents Behindwoods Gold Hall of Famers. Supported by VVD, Dr. Srivarma Oil Tarum Ayurveda, பாரம்பரியமான KTV True Value Groundnut Oil, Howda Pay and Design Partner Anuj Tiles. Powered by Sri Murugan Travel Agency, Jayachandran, Manju Group and Healthcare Partner SRM Global Hospitals, Kattankulathur.